القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث، يوم يكون الناس كالفراش المبثوث، وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية، فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية، وأما من خفت موازينه فأمه هاوية، فأمه هاوية. وما أدراك ما هي، وما أدراك ما هي، نار حامية.
وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தை, நடைமுறைகளில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறை. மார்க்கத்தில் புதிதாக சேர்க்கப்படும் ஒவ்வொரு காரியமும் நவீனமாகும். ஒவ்வொரு நவீனமான காரியம் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடான காரியம் நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்ததை நாமும் இங்கே நிறைவு கூர்ந்தவர்களாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். கண்ணியமிக்க இறை விசுவாசிகளான எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹுவை புகழ்ந்து பேசுகின்ற இந்த மைதானம், அல்லாஹுவை நினைவு கூறுகின்ற இந்த மார்க்க அரங்கம், இதற்காக நீங்கள் நீண்ட நேரம் அமர்ந்து உங்கள் காலத்தை செலவிட்டது நீண்ட நேரம் ஆகிறதே என்ற உங்களுக்கு துன்பம் இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு சுப செய்தியை சொல்லி என் தலைப்புக்குள்ளே நுழைகிறேன். அதிலும் குறிப்பாக தாய்மார்கள் குழந்தைகளோடு வந்திருக்கிறீர்கள். அசௌகரியங்கள் இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறுகின்ற இடங்கள் சுவனத்து பூங்கா, அல்லாஹ்வை புகழ்ந்து பேசுகின்ற இடங்கள் சுவனத்து பூங்கா, அங்கே சென்று நீங்கள் மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எப்படி ஒரு ஆட்டை ஒரு பூங்காவுக்குள்ளே நுழைய விட்டு அதற்கு சுதந்திரத்தை அளித்தால் பூ, செடி, இலை, காய் என்று எதையும் விட்டுவிடாமல் மேய்ந்து விடுமோ, அதுபோன்று இங்கு பேசப்படுகின்ற அல்லாஹ்வை பற்றி, இந்த மார்க்கத்தை பற்றி பேசப்படுகின்ற செய்திகளை நீங்கள் ஒன்றுவிடாமல் உங்கள் நெஞ்சங்களிலே அப்படியே பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த இடம் சுவனத்து பூங்கா. ஆகவே நீங்கள் செலவிடுகின்ற நேரம் அல்லாஹுடைய அருளை சுமந்து கொண்டிருக்கிற நேரம் என்பதை மனதில் நிறுத்திக் கொண்டு சற்று நேரம் இந்த சமூகத்தில் நாம் வாழ்கின்ற பன்முக சமுதாயம் கொண்ட இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், சீக்கியர் என்று இதுமல்லாத 1867 ஜாதிகளை கொண்டிருக்கிற உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற இந்தியாவில் நாம் எதிர்கொள்கின்ற சில சவால்கள் இருக்கிறது. அந்த சவால்களுக்கு ஜனநாயக முறையிலும் நாம் ஏற்றுக்கிற சத்திய மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதலும் படியிலும் அதற்கான விளக்கத்தை, பதிலை தர வேண்டியது ஒவ்வொரு முஸ்லீமின் மீது கடமையாக இருக்கிறது. காரணம், நாம் வாழ்கின்ற இந்தியாவில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருந்த போதும் நாம் மிகவும் சிறுபான்மை மக்களாகவே சட்ட ரீதியாக கருதப்படுகிறோம். நமக்குள் ஜாதிகள் இல்லை, ஏற்றத்தாழ்வுகள் இல்லை, எந்த பிரிவினையும் இல்லாத போதும் கூட 26 கோடி இஸ்லாமியர்கள் இருந்த போதும் இந்த தேசத்தில் நாம் சிறுபான்மைகளாக இருக்கிறோம். இப்படி சிறுபான்மையாக வாழ்கின்ற சமூகத்தின் மீது இதை சிறுபான்மை சமுதாயம் என்று நம் மனதளவில் முதலில் நம்முடைய எண்ணத்தில் நீ குறைவாக எண்ணிக்கை இந்த தேசத்தில் இருக்கிறாய், ஆகவே நீ அடங்கி ஒடுங்கி நடந்து கொள் என்று ஒரு ஜனநாயக ரீதியான தார்மீக ரீதியான ஒரு பயத்தை நம் உள்ளத்திலே விதைத்து வைத்திருக்கிறார்கள். நம் சமூக மக்களிடத்திலே போய் ஏதாவது ஒரு நியாயத்திற்காக அரசாங்கத்திடம் பேசலாம், வாருங்கள் ஒன்று திரள்வோம் என்று சொன்னால், எதற்கப்பா இதெல்லாம், எதற்கு வாப்பா இதெல்லாம், நாமெல்லாம் இந்த தேசத்தில் மிக சிறந்த சிறிய எண்ணிக்கையில இருக்கிறோம், நமக்கு இது தேவையில்லை என்று ஒதுங்கிக் கொள்கிறோம். ஏன் இதை சொல்கிறேன் என்று கேட்டால், மனதளவிலே நான் மிகவும் சிறிய எண்ணிக்கையில் இருக்கிறேன், ஆகவே நாம் இந்த நாட்டில் அடங்கி ஒடுங்கித்தான் போக வேண்டும் என்று மனதளவிலே உங்களை பயம் காட்டி வைத்திருப்பதோடு, அதற்கு அடுத்தாற்போல் நாம் ஏற்றிருக்கிற சத்திய மார்க்கத்தின் அடையாளங்களை கூட வெளியே செல்ல முடியாத அளவுக்கு நம் மீது பயங்கரமான தாக்குதலை இன்றைக்கு இஸ்லாத்திற்கு எதிரான சக்திகள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதில் ஒரு முக்கிய அம்சம்தான் இந்த இஸ்லாமியர்களை, அது பெண்ணாக இருந்தாலும் கூட, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், இவர்களை தீவிரவாதிகளாக சித்தரிப்பதிலே உலக அளவிலே கடும் போட்டி நிலவுகிறது. இஸ்லாம் அல்லாத மதத்தை சார்ந்தவர்களில் ஒரு குறிப்பிட்ட சாரார், நான் சொல்வது ஒரு குறிப்பிட்ட சாரார், இப்பொழுது அரங்கிற்குள்ளே முஸ்லீம் அல்லாத எத்தனையோ சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள் நம் தோழர்களாக. நான் ஆகவே அவர்களுக்கும் வக்காலத்து வேண்டும் என்று வாங்க வேண்டும் என்ற காரணத்தினால் மிக தெளிவாக சொல்கிறேன். ஒரு சாரார் மதத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் இஸ்லாம் மீது பயங்கரமான தாக்குதலை தொடுக்கிறார்கள். எப்படி என்று கேட்டால், அவர்கள் அம்பை கொண்டு அடித்தால் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி நெஞ்சை பிளந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிவிட்டு மரணித்து விடலாம். ஆனால் அவருடைய தாக்குதல் எப்படி தெரியுமா? இந்த தேசத்தில் நம்மளை வாழ விடாமல் நெருப்புக்குள்ளே போட்டு புழுவை போன்று வாழ வைக்கிறார்கள். எங்கு திரும்பினாலும் முஸ்லீம் என்று நம்மை சொல்லிக் கொள்ள முடியாத அளவுக்கு நாம் பயங்கரவாதிகள் என்றும், இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிகள் என்றும், முஸ்லிம்கள் என்றாலே பயங்கரமான ஆட்கள் என்பதை போன்றும் சித்தரித்து காண்பிக்கிறார்கள். இப்படி ஒரு தாக்குதலை தொடுப்பதன் மூலமாக அவர்களுடைய இலக்கு என்னவென்று கேட்டால், இந்த முஸ்லிம் சமூகத்தை வளர விட்டு விடக்கூடாது, வளர விட்டு விடக் கூடாது என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான், வேறு எந்த காரணமும் இல்லை. காரணம் ஏன் தெரியுமா? இது இயற்கையாக அல்லாஹுடைய சத்திய மார்க்க உண்மை, உண்மை அல்லாத காரியங்களோடு இயற்கையாகவே மோதும். அது யார் தடுத்தாலும் நிற்கவே செய்யாது. உண்மைக்கும் பொய்க்குமான போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அது உலகம் படைக்கப்பட்ட வரலாறு. சைத்தானாகிய இப்லீஸ் படைக்கப்பட்டதிலிருந்து அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இப்லீஸை வணங்க சொல்லி சுஜூது செய்ய சொல்லி சொன்னானே, அவன் மறுத்தானே, அப்போது இருந்து இந்த பிரச்சனை துவங்க ஆரம்பித்து விட்டது. ஆக சத்திய இஸ்லாத்துக்கு எதிராக தலைமை தாங்குவது இப்லீஸ் என்று சொல்லக்கூடிய லூசிபரஸ் என்று கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்களே, சைத்தானுடைய சாத்தானின் தலைவன், அவன் தலைமை தாங்கி நடத்துகிற அந்த யுத்தம் இஸ்லாமியர்கள் மீது யுகம் முடிவு நாள் வரை, உலகம் அழிகின்ற நாள் வரை தொடர்ந்து நடக்கும். ஆக இஸ்லாத்தின் மீது ஒரு தாக்குதலை தொடுப்பதற்கு, சத்தியம் என்கிற இந்த மார்க்கத்தின் மீது ஒரு தாக்குதலை நிச்சயமாக தொடர்ந்து நடத்தப்படும். அது யார் நடத்துவார்? இஸ்லாத்தின் கொள்கைகளை எதிர்த்து சொன்னால் மட்டுமே உலகத்தில் வாழ முடியும் என்று நினைக்கிற ஒரு குறிப்பிட்ட சாரார் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக தொடர்ந்து இந்த தாக்குதலை தொடுக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எடுத்து கையில் எடுத்திருப்பதெல்லாம் பத்திரிகை துறை, விஷுவல் மீடியா, ஊடகங்கள், இன்னும் அதற்கு அடுத்தார்கள் கமலஹாசனை போன்ற நவீன சைத்தான்கள் எல்லாம் திரைப்படங்களின் வாயிலாக உருவாகி முஸ்லிம்களை பயங்கரவாதிகளாக சித்தரிப்பதிலே கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறார்கள். ஆங்கில திரைப்படங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் அமெரிக்க ராணுவம் எப்பொழுதுமே இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு எதிராக போராடுவதை போன்று அந்த இஸ்லாமிய தீவிரவாதம் என்பதை காட்டுவதற்கு அவன் அந்த காரியத்தை செய்யக்கூடிய யாராக இருப்பான் என்று கேட்டால், இஸ்லாத்தின் அடிப்படை தோற்றமாக இருக்கிற தாடி வைத்துக் கொள்வது, மீசையை கத்தரித்துக் கொள்வது, தொப்பி அணிந்து கொள்வது. அடிப்படை தொப்பி அடிப்படையெல்லாம் கிடையாது. அதுக்காண்டி உடனே பிரச்சனை கிளப்பிடாதீங்க. தொப்பி அடிப்படைன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி மால் இருக்க உடனே மெசேஜ் விட்டுறான், பாலை ரஃபீக் தொப்பி போட சொன்னாரு அப்படின்னு சட்டமாக்கிட்டாங்க. நிறைய போலி தலைவர் இருக்காங்க, தொப்பியே போடக்கூடாது, அதெல்லாம் ஹலால், அது ஒன்றும் தப்பு இல்லம்மா. ஆனா அவன் போட்டுக்கிட்டே ஏமாத்திக்கிட்டு இருப்பான். அது இப்படி நம்ம சொல்றது கிடையாது. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் தெளிவாக சொல்லுகிறேன், இந்த தோற்றம் தாடி வைத்திருப்பது, மீசையை கத்தரித்துக் கொள்வது, ஆடையை கணுக்காலுக்கு மேலாக கட்டிக்கொள்வது, இது போன்ற தோற்றங்களை எங்கள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். ஏன் கற்றுத் தந்தார்கள்? சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் என்பவன் உடையால், கலாச்சாரத்தால், பண்பாடுகளால், அனைத்து செயல்களிலும் அவன் யூத நஸ்ரானிகளுக்கு மாற்றமாக செயல்பட வேண்டும். யூத நஸ்ரானிகளுக்கு மாற்றமாக செயல்பட வேண்டும் என்று இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. ஆகவே ஒரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல பார்த்தவனே சொல்லிடலாம் இவன் முஸ்லீம் என்று சொல்லி. ஆக இப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் அணிகின்ற தோற்றத்தை வைத்துக் கொண்டு, இயற்கை தோற்றத்தை வைத்துக் கொண்டு அவன் செய்கிற காரியம் மனித குலத்தை நாசப்படுத்துகிற காரியங்களை செய்வதை போன்று காட்சிகளை அமைத்திருப்பான். இந்த காட்சிகளை செய்யக்கூடியவன் கைகளிலே பார்த்தால் ஒரு அருள்மறை திருக்குர்ஆன் கையில் வைத்திருப்பான். அல்லது அவன் அந்த காட்சிகளை காட்டுகின்ற பொழுது தவறான குற்றத்தில் ஈடுபடுகின்ற இஸ்லாமிய தோற்றத்தை போல் சித்தரித்திருக்கிற மனிதன் அந்த காரியத்தை செய்யும் பொழுது அருள்மறை திருக்குர்ஆன் வசனங்களை பின்னே பேக்ரவுண்டாக ஓட விடுவது. அது போன்று இஸ்லாம் எதையெல்லாம் மார்க்கம் என்று நம்புகிறதோ அந்த காரியங்களை எல்லாம் சித்தரித்து காண்பித்து இந்த மனிதன் செய்வது எதை வைத்து தெரியுமா இந்த காரியத்தை செய்கிறான் என்று கேட்டால், அவன் இஸ்லாம் என்ற இந்த மதமே, இந்த மார்க்கமே அவனுக்கு இது போன்று செய்ய தூண்டுகிறது. ஆகவே இஸ்லாம் என்றாலே பயங்கரம் தான் என்று சொல்லி இஸ்லாத்தை தழுவியிருப்பவர்கள் பயங்கரவாதத்திற்கு தலைமை தாங்குபவர்கள், துணை போவர்கள் என்று போன்று ஒரு மாய சித்திரத்தை உருவாக்கி முஸ்லிம்களை சமூக அரங்கிலே தலைகுனிந்து வாழ்வதற்காக, தலைகுனிய செய்வதற்காக தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா அழுத்தமாக சொல்லுகிறான். இது அல்லாஹுடைய ஜோதி, தன் நாவினால் ஊதி அணைக்க பார்க்கிறார்கள். அல்லாஹுடைய ஜோதி அதை நாவினால் ஊதி அணைக்க பார்க்கிறார்கள், அது ஒருபோதும் நடக்காது. அல்லாஹுடைய ஜோதியை ஊதி அணைக்க முடியாது. இது மலைகளிலே சில மாதங்களிலே தோன்றுகின்ற போலியான அற்புத ஜோதி அல்ல. இது அல்லாஹுடைய ஜோதி, நிரந்தரமான ஜோதி. உன் நாவுக்கும் உன் சுவாச காற்றுக்கும் எட்டாத ஜோதி. அகக்கண் உடையவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் காட்டுகின்ற ஜோதி. இது அகக்கண் ஜோதி என்கிற காரணத்தினால் புறக்காற்றை கொண்டு ஊதி அணைக்க முடியாது. ஆகவே எத்தனை பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொன்ன போதும் உலகத்திலே உலகத்திலே அதிகமாக வேகமாக பரவுகின்ற மதம் எது என்று ஒரு கணக்கை கின்னஸ் ரெக்கார்டு எடுத்தது. கின்னஸ் ரெக்கார்டு எடுத்து பார்க்கிறது. 2000 ட்வின் டவர்ஸ் அமெரிக்காவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு ஆப்கான் மீது அமெரிக்கா போர் தொடுத்து தாலிபான்கள் என்ற கூட்டத்தை அமெரிக்கா அழிப்பதாகவும், அப்படி அமெரிக்கா அழிக்கின்ற பொழுது இந்த தாலிபான்கள் எல்லாம் பயங்கர கொடூரமான காரியத்தை செய்தவர்கள், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருப்பதுதான் இதற்கு காரணம் என்று சொல்லி தாலிபானிசம் என்ற ஒரு இசத்தை உருவாக்கி இஸ்லாம் என்றாலே பயங்கரவாதம் என்று தோற்றத்தை ஏற்படுத்திய போது அமெரிக்காவிலே கடுமையான பிரச்சாரம் நடந்தது, ஐரோப்பிய நாடுகளில் நடந்தது. அதையும் தாண்டி இந்தியா போன்ற ஜனநாயக நாடுகளிலும் அமெரிக்காவுக்கு தாக்குதல் எப்போதுதான் நடக்கிறதோ அதை உடனடியாக இஸ்லாத்தின் பால் காட்டுவார்கள். இப்படி காட்ட ஆரம்பித்த போது அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், நிச்சயமாக அவன் ஒருவனே புகழுக்குரியவன், பரிசுத்தமானவன். அவன் அமெரிக்க மக்களை அருள்மறை குர்ஆனை படிக்க செய்தான். அருள்மறை திருக்குர்ஆனை எடுத்து படிக்க ஆரம்பித்தார்கள். ஜார்ஜ் புஷ் சொன்ன காரியங்கள் எல்லாம் உண்மையா? இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கிற காரணத்தினால் தான் தாலிபான்கள் இதுபோன்று நடந்து கொண்டார்களா? ஒசாமா பின் லேடன் ட்வின் டவரை அட்டாக் செய்தாரா என்று அருள்மறை திருக்குரானை அந்த மக்கள் வாங்கி ஆங்கிலத்திலே மொழியாக்கம் செய்யப்பட்ட டிரான்ஸ்லேஷனை படித்து பார்க்கிறார்கள். உள்ளே படிக்க படிக்க அல்லாஹ் தன்னை யார் என்று நிரூபிக்கிறான். அல்லாஹ் தன் நாடிகளுக்கு நேர்வழி காட்டுகிறானே, அந்த நேர்வழியின் அடையாளமாக அந்த அருள்மறை திருக்குரான் அவர்களுக்கு மாறியது. கடைசி என்ன ஆனது தெரியுமா? 2000 ஆண்டு, சரியாக 2000 ஆண்டு இஸ்லாத்துக்கு எதிரான பிரச்சாரத்தை அமெரிக்கா முடுக்கிவிட்ட போது அருள்முறை திருக்குரானுடைய பிரதிகள் ஆங்கிலத்திலே லட்சக்கணக்கில் அமெரிக்காவுக்குள் புகுந்தன. அதன் விளைவாக ஆண்டுக்கு 20,000 பேர் அமெரிக்காவிலே இஸ்லாத்தை தழுவினார்கள் என்று துவக்கத்திலே. இன்று நிலை என்ன தெரியுமா? கின்னஸ் ரெக்கார்டில் இருக்கிறது. பிரிட்டன் என்று அமெரிக்காவில் மட்டும் ஆண்டுக்கு 1 லட்சத்துக்கு மேலான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாம் அல்லாத மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு பதிவு செய்து வைத்திருக்கிறது. இந்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு என்பது நாம் காசு கொடுத்து வாங்குகிற புத்தகம் அல்ல, பதிவு செய்வதல்ல. இது உலகில் இருக்கிற ஆதாரபூர்வமான சான்றுகளை, the fact and proven என்று சொல்வார்கள். உண்மையும் நிரூபிக்கப்பட்டதை மட்டுமே கின்னஸ் ரெக்கார்டிலே பதிவு செய்வார்கள். ஆகவே இந்த கின்னஸ் ரெக்கார்டு ஒன்றும் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அலட்டிக் கொள்வதற்கு இல்லை. இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக சொல்கிறேன். ஏன் தெரியுமா?
America little boy big boy என்று இரண்டு பெரும் அணுகுண்டுகளை ஜப்பானிலே வெடிக்க செய்தான். லட்சக்கணக்கான இளைஞர் குழந்தைகளை உட்பட்டு கொன்று குவித்தான். இந்த அமெரிக்கா போட்ட அணுகுண்டு உலக மக்களை அழித்தது. ஆனால் 1460 ஆண்டுகளுக்கு முன்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத படிக்க தெரியாத மனிதன் மூலமாக அல்லாஹ் தஆலா சத்தியங்களை சுமந்து வந்திருக்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற குண்டை தூக்கி அரபும் பூமியிலே மத்தியிலே அல்லாஹ் தஆலா வீசினான். சுப்ஹானல்லாஹ், வெடித்து சிதறியது. யார் தடுத்தாலும் அழித்து தாண்டி வந்து எத்தனை தீவிரவாத பட்டத்தை காண்பித்தாலும் அல்லாஹ்வுடைய ஜோதி ஓங்கி நிற்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையை சுமந்தவர்களின் எண்ணிக்கை உலகத்திலே இன்றைக்கு அதிகமாக பரவி கொண்டிருக்கிறல்லவா? அந்த அணுகுண்டை தடுக்கிற சக்தி அல்லாஹ் என்று யாராலும் முடியாது. அந்த தடுக்கிற போலியான தடுப்புகள் தான் தீவிரவாதம் என்ற சட்டம் என்ற பெயர். தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று சுட்டி காண்பித்து விட்டால் மக்கள் எல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் சென்றுவிட மாட்டார்கள். இது காட்டு மிராண்டிகள் நிறைந்திருக்கிற மார்க்கம் என்று புரிந்து கொள்ளும் என்பதற்காக திட்டமிட்டு பரப்பிய செய்திகள் தான். ஆகவே அண்ணன் குருசாமி அவர்கள் எனக்கு முன்பு பேசிய, இதற்கு முன்பு அவர் என்ன செய்தார் உங்களுக்கு தெரியும். அவர் துணை நடிகராக இருந்தவர். இந்த கமலஹாசன் பெரிய கலை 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 என்று கலை உலகம் என்று பீட்டுகிறானே, நிர்வாண கூட்டத்தை உருவாக்குகிற சாமி, இந்த கமலஹாசனுடைய அதே கலை குடும்பத்தில் இருந்து வாழ்ந்தவர், நீண்ட காலம் வாழ்ந்தவர். இந்த கலை குடும்பத்தில் வாழ்ந்ததற்கு நான் சொன்னேன், அல்லாஹ் தான் நாடியோருக்கு நேர்வழி காட்டுகிறான் என்று. இவருக்கு அல்லாஹ் தஆலா அருள்மறை திருக்குரானை தேடி படிக்கிற சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அதை படித்த மாத்திரத்தில் இதுதான் உன் உண்மை வேதம், இதோ உன்னை சொர்க்கத்திற்கு நான் நிச்சயித்திருக்கிறேன் என்று அல்லாஹ் முடிவு செய்திருக்கிற காரணத்தினால் அண்ணன் குருசாமி அவர்களை அமீர்தீனாக அல்லாஹ் தஆலா மாற்றி வைத்திருக்கிறார். அமீர்தீனாக இருப்பதற்கு குருசாமியாக இருக்கும் போது அவர் அருள்மறை திருக்குரான் வசனத்தை படித்தார். அந்த படித்த மாத்திரத்தில் அவர் அந்த குரானை மடக்கி வைத்தார். இது என்ன, எதிரிகளை கொல்லுங்கள் வெட்டுங்கள் என்றெல்லாம் வசனம் இருக்கிறது, ஆக இது பயங்கர மார்க்கம் தான் என்று சொல்லி அவர் மடக்கி வைத்தார். அவர் நண்பரிடத்திலே சொல்கிறார், மேலும் இதை நான் படிப்பதற்கு தயாராக இல்லை என்று சொன்னபோது அவருடைய நண்பர், இஸ்லாமிய நண்பர் சொல்கிறார், அப்படி இருக்காதீர்கள், நீங்கள் அதை ஒரு வேத புத்தகமாக படிக்க வேண்டாம், ஜஸ்ட் கோ த்ரூ, நீங்கள் கொஞ்சம் உள்ளே போங்கள், படித்து பாருங்கள், அடுத்த வசனம் என்ன சொல்கிறேன் என்று பாருங்கள் என்று படித்து பார்க்கிறார். படித்து பார்த்திருக்கிற பிரம்மை வியக்கிறது. நாம் இத்தோடு நிறுத்தியிருந்தால் இந்த உண்மை சத்திய வேதத்தை உணர்ந்திருக்க முடியாது. சைத்தான் வழி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 3 இடத்தில் நின்று தடுத்தானே. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி கொடுக்க செல்கின்ற பொழுது, யாகம் செய்ய போகிற பொழுது 3 இடத்தில் தடுத்ததை போன்று அந்த வசனம் ஓதுகின்ற பொழுது சைத்தான் அண்ணன் குருசாமியாக இருந்த போது இந்த இடத்தை தாண்டி குர்ஆனை படிக்காதே, இது பயங்கர மார்க்கம் என்று சொன்ன போது மூடித்தான் வைத்தார். ஆனால் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் சைத்தானை கல்லை விட்டு அடித்ததை போன்று அல்லாஹ் உள்ளத்தில் இருந்த சைத்தானை மீனான் என்ற இஸ்லாமிய சகோதரர் மூலமாக கல்லை நெஞ்சிலே அடித்து சைத்தானை விரட்டி விட்டு அருமறை திருக்குரானை படித்து பார்க்க முன்வந்த போது அதை படித்து முடிக்கின்ற பாதி தருவாயிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கின்ற சத்திய கொள்கை ஏற்று அமெரிக்கா பார்வை.